வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்றைக்கி கும்பகோணத்தில் அட்டகாசமான ஒரு வீடு தாங்க பார்க்க போகிறோம். கும்பகோணத்தில் மெயினான ஏரியா வந்து ஸ்ரீநகர் காலனி. ஸ்ரீநகர் காலனி அதாவது சிஇபிக்கு ஏத்தாப்புலேயே இருக்குங்க இந்த வீடு. பெரிய ஹால் ஏரியா சூப்பராக இருக்குங்க. நல்ல மெயின்டைன், பக்காவான ட்ரீம் ஹவுஸ். ஆமாம், பெரிய ஹாலு, ஹால் நல்லா இருக்குது. Double bedroom. இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா அட்டாச்சு இருக்குங்க. இங்கே ஒரு bedroom with A C point also available. Slab ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்காங்க, பக்காவாக இருக்குது. அடுத்தது ஒரு பெட்ரூம்ங்க. ஸ்ரீநகர் காலனியில் மெயினான இடத்துல இருக்குங்க. இதில் ஏசி பாயிண்ட் அவைலபிள். ப்ளஸ் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா டாய்லெட் கூட இருக்குங்க. வெஸ்டர்னு ஸ்லாப் ஒர்க்கெலாம் பண்ணியிருக்காங்க. Attach bathroom, western. வீடு சூப்பராக ட்ரீம் ஹவுஸ் பக்காவாக செம்மையாக இருக்குங்க. அருமையான ஒரு வீடு ஸ்ரீநகர் காலனியில். லெஃப்ட்டு எடுத்து போனீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷின் பாயிண்ட் வந்துடும். Common toilet, washing machine point இங்கே வந்துடுது. குடோன் பர்பஸ் மேலே ஜாமான் போட்டு வச்சுக்கிறதுக்கு. வெஸ்டர்னும் பாத்திங்கும் வந்துடுதுங்க வெளியில். வீட்டுக்குள்ளேயே எல்லா வேலையும் முடிஞ்சிடும், அந்த அளவுக்கு இருக்குங்க. சூப்பரான லொக்கேஷன், மெயினான ஏரியா ஸ்ரீநகர் காலனி மெயினில் இருக்குங்க. கிச்சன் ஏரியா பார்த்துருவோம். கிச்சன் சூப்பராக இருக்குது. ட்ரிங்கிங் வாட்டர் எல்லாமே உங்களுக்கு இந்த வாட்டர் தான், full and full municipality water தான். சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்ல ஸ்பேசஸு ஸ்பேஸு உள்ள நல்ல ஒரு வீடுங்க. மேலே பார்த்தீங்கன்னா சிம்லிக்கு பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. யாருக்கு வேணுமோ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு யாரும் வீடு வேணும்னு கேட்டால் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
மறக்காம SuccessKarthick சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது வருஷம் இது எல்லாருமே சொல்றது, இவர் ஸ்டைல்ல சொல்லுவாரு. பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளவுதான் உங்களுக்கு ப்ரோமோ ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுறேன்.
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.